பாருங்க, நம்மளது கேட்டு சூப்பராக வந்து பாருங்க. Tiruchendur Murugan cars, low budget Saravanan, YouTuber, Facebook, Instagram. பாருங்க, சூப்பராக பாருங்க. நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு கமாலில் சொல்லுங்கள். கேட்டு போட்டு பெயிண்டிங் பண்ணி எழுத்து பண்ணியிருக்காங்க. கெட்ட க்ளோஸ் இருக்காட்டு போர்டு போட்டாச்சு பாரு. ஒரு முருகு பாருங்க, சூப்பராக இருக்கு. பாரு முருகா, இது நல்லா இருக்குதா பாருங்க. திறந்துக்கோ. சார் Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா. ஒரு என்ன வண்டி பண்ணிதியா? கொரலா ஆல்டிஸ். பேரே வரல பாரு, அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. இந்த வண்டி பற்றி சொல்கிறேன், அருமையான வண்டி, சூப்பராக சொல்கிறேன் பாருங்க.
இருப்பா, எப்பா பாரு கார் வீடே தான், காரை பற்றியே போடுற. ஒரு மோட்டிவேஷனாக என்ன பண்ணுப்பா.
என்ன பண்ணுன்ற நீயா?
பா, எனக்கு வந்து மனசுக்குள்ளே உறுத்தினே இருக்குதுப்பா. நம்ம கெத்தாக நம்ம நாலு பேரும், நம்ம குடும்பத்தை நாலு பேரும் கெத்தாக புல்லட்டில் போனோம். எனக்கு தெரியாது, எனக்கு இப்போது புல்லட் ஓட்டுற நீ. இல்லை இந்த அத்தை, எனக்கு இந்த அத்தை நான் ஏந்துக்க மாட்டேன், எனக்கு புல்லட் ஓட்டுற நீ.
டேய் கால் நூறு, டேய் கால் நூறு எப்போ ஓட்டுற?
வேணாம்பா.
டேய் 6
ஓ அங்கிள் ஆண்டி, அப்போ நீ ஓட்டினாதான்ப்பா அங்கிள் ஆண்டிங்கன்னா தெரியும். நம்மளால முடியும் தான்ப்பா, எல்லாமே நம்மளால முடியும்பா, நம்மளால முடியும்பா.
ஆ
டாக்டர் தான் சொன்னார், ஓட்ட முடியாது பண்ண முடியாது சொன்னார். டாக்டருக்கே நீ சவால் விட்டு வந்த கடைக்கு வந்து வீடியோ போட்ட, வீடியோ போட்டு இப்போ நான் புல்லட் ஓட்டினேன் நீ. இல்லை இந்த இடத்த விட்டு நான் ஏந்துக்க மாட்டேன்ப்பா.
டேய் இருடா, இன்னொரு 2 மாதம் செட் ஆகட்டும்டா.
அதுதான்ப்பா. வேணாம்ப்பா, எனக்கு வேணாம், புல்லட் ஓட்டணும். அந்த வீண்ட புல்லட்ல நீ ஓட்டுற, திருப்பி ஓட்டுற நீ.
இந்த புல்லட் ஓட்டணுமா?
எனக்கு ஓட்டணும், புல்லட் ஓட்டணும்.
புல்லட் ஓட்டணுமா?
நான் எல்லாம் வர மாட்டேன்ப்பா.
அப்படி சொல்லிட்டா,
புல்லட் ஓட்டணும். அங்கிள் ஆண்டி, எங்கள் அப்பா ஓட்டுவார், தரமா ஓட்டுவார், வாங்க
அப்படி சொல்லிட்டா. அப்படி பாருங்க
பாருங்க. அங்கிள் ஆண்டி, அப்பா ஓட்டுவார் இப்போ. உன்னாலே முடியாதென்றே ஊரே சொல்லும் நம்பாதே.
பாருங்க, என் பையன் ஓட்ட சொல்லிட்டான், வண்டி ஓட்ட சொல்கிறேன். உக்கார்ற வண்டியில்
பாருங்க,
நான் ஓட்டுவேன் கண்டிப்பா. எங்கள் அப்பா ஓட்டார் வண்டியை.
எங்க அப்பா சூப்பரா ஓட்டுவார் பாருங்க அங்கிள் ஆண்டி. உங்களால முடியும் அங்கிள் ஆண்டி, வாங்க அங்கிள் ஆண்டி.
பாருங்க, அட்டகாசமாக பாருங்க. புல்லட்டு ஓட்டி காட்டணும்னு எங்கள் பையன் சொன்னாப்பல. அதாவது வந்து எவ்வளோ காசு பணம் எவ்வளோ இருந்தாலும் எவ்வளோ இது கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து உறுதுணையாக பக்கபலமாக ஒரு ஆள் இருந்தால் போதும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துடலாம். அதுமாரி எனக்கு என் பையன், என் பொண்ணு, என் குடும்பமே எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருந்து இந்த அளவு நடந்து வந்து. அதுக்கு முத முதல்ல நான் நல்லா வந்ததுக்கு மெயின் காரணமே என் பையன் தான். அவன் ஏந்துரு, நட, நல்லா பண்ணு, விடாத அப்படி மோடி வச்சு கொடுத்தான். சரி என் பையன் உண்மையிலே ரொம்ப தங்கமான குணம். அதேமாதிரி வரணும். இவனுக்கு நல்ல நல்ல விஷயம் சில வருஷம் கொடுத்துருப்பேன். வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள். நீங்களும் அதேமாதிரி மோட்டிவேஷன் பண்ணி நல்லா வர முடியாது, வராது, போகாதுன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. பாருங்கள், அட்டகாசமாக கொரலா அல்டேஸு சூப்பராக வண்டியை விட்டுறாதீங்க. உண்மையிலே நான் வண்டி ஓட்டு வந்தேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. 2008 மாடலு, 10ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இன்றைக்கி இந்த வண்டி வந்து வாங்கினாக்கா அப்போ வந்து 20 லட்ச ரூபாய் அந்த வண்டி. 20 லட்ச ரூபாய் இன்றைக்கி வாங்கினாங்க, 25 லட்ச ரூபாய் இன்றைக்கி. கஷ்டம் பார்த்தீங்கன்னாக்கா 20 லட்சம் கிடையாது, 5 லட்சம் கிடையாது, 5 லட்சமும் கிடையாது, 3 லட்சமும் கிடையாது, வெறும் 2,25,000க்கு நான் தர்றேங்க. பெட்ரோல் அருமையான வண்டி, 2008 மாடலு, 10 ரிஜிஸ்டர் இருக்குது. செமையான வண்டி. 3 ஏர் பேக் செம்ம டமால் டமால், 3 ஏர் பேக் செம்ம நச்சுன்னு இருக்கான். விட்றாதீங்க. அதாவது AC, power steering, power window, central lock, mirror adjustment, seat adjustment எல்லாமே இது உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க. 10 20 ஃபேன்சி நம்பர். சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. சூப்பராக வண்டி. அதாவது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பாருங்க இதில். சொல்லு, டச் ஸ்க்ரீன் செட் எல்லாம் சொல்லு.
அங்கிள் வண்டி சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஹெட்லைட்டு நம்ம இப்போ எப்படி மிரருக்கு அடிப்போமோ அந்த மாதிரி வைஃபருக்கு தண்ணி அடிப்போமோ அதே மாதிரி ஹெட்லைட்டுக்கு அடிக்கிற மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது. டாப் எண்ட் மாடல் செம்மையாக இருக்குது அங்கிள் ஆண்டி. சீட்லாம் பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. 4 வீலும் அலாய் வீலு பக்காவாக இருக்குது அங்கிள் ஆண்டி. வண்டி ஓட்டி பார்த்தா அழகாக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க, நீங்களும் வாங்க, சூப்பராக இருக்கும். கொரலா அல்டிஸ் 1.8 கப்பா இன்ஜின்னு செம்மையாக இருக்குது. அப்படி சொல்லும் போது ஃப்ளோவில் வந்துடுது அங்கிள் ஆண்டி. டொயோட்டா சூப்பராக இருக்கும் அங்கிள் ஆண்டி. டொயோட்டானாலே ஒரு பிராண்டு செம்மையாக இருக்கும். 4 டயர் புது டயரு அலாய் வீலோடு வந்துடுது, செம்மையாக இருக்கும். எத்து போனீங்கன்னா அழகாக நச்சுன்னு விட்றாம சூப்பராக ஓட்டலாம், நல்லாயிருக்கும். நிறைய வண்டிலாம் வந்திருக்கு, நிறைய வண்டி வந்துக்குது. அதே மாதிரி பாருங்கள், எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு, தன்னம்பிக்கையும் தைரியம் மட்டும் விடவே கூடாது நம்ம வாழ்க்கையில். நம்ம எல்லாருக்கும் வந்து பல தடைகள் வரும். கண்டிப்பாக வாழ்க்கைனாவே எதனா ஒரு பிரச்சனை வரும். அதில் வீழ்ந்து திருப்பி எழுந்து வரதான் நம்ம தன்னம்பிக்கை, நம்ம தைரியம். நம்மளால் முடியாது எதுவுமே இருக்காது அங்கிள் ஆண்டி. நீங்களும் முயற்சி எடுங்க, கண்டிப்பாக உங்களால் கார் எடுக்க முடியும். கண்டிப்பாக வந்து வீடு கட்டுங்க, வீடு கட்டிட்டு வந்து கார் வாங்குங்க. எங்களால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக தரோம். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும். நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க. தன்னம்பிக்கையும் தைரியத்தை மட்டும் விட்றாதீங்க வாழ்க்கையில். அதுதான் அதான் அப்பா அழகாக சூப்பராக ஓட்டார் புல்லட்டு. சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் அங்கிள். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம அருமையான வண்டி வந்து பாருங்க. i20, i20ல் diesel Magna, AC, power steering, power window, central lock. Customer பார்த்தீங்கன்னாக்கா 12 13 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 4 ரூபாய் கேட்டு, 3.75 கேட்டு, 3,000 ரூபாய் கேட்டு, 3.25 ரூபாய் கேட்குறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அருமையான வண்டி, தெல்ல தெளிவான வண்டி, டீசல் வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள், விட்றாதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இது என் அனுபவத்தில் நடந்த ஒரு விஷயம். உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாரு. இன்றைக்கி சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, அதாவது புரட்டாசி அமாவாசை வந்துன்னாக்கா நான் எங்கள் போயிட்டு போட்டு சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம். அருமையாக வந்து கொடுத்த ஒரு 100 பேர் இருக்கும். ரெண்டு பாக்ஸில் வச்சு திட்ட கொடுத்துட்டு வந்துங்க. அதாவது குடு சொல்லலாம், மனசு குடு சொல்லலாம், அப்படியே அப்படியே உள்ள அருகி சார். அப்படியே நம்மாட்டிங்க. எங்கள் அண்ணன் வந்து நேற்று ஒருத்தர் வண்டி எடுத்து போனார். எங்கள் அண்ணன், அந்த அண்ணன் குத்தாரு காசு. என்ன பண்ணுறது, எத்து அண்ணன் கையில் அண்ணன் குத்த காசு, அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டும், மேன் மேலே வளரணும், அவன் குடும்பம் நல்லா இருக்கட்டும் சொல்லிட்டு அந்த அண்ணன் காசு வந்துச்சு. இன்னொன்று பாருங்கள், ஒரு அண்ணன் வந்து வண்டி எடுத்துன்னு போனார். ஆனால் நாளைக்கு காலைல உன் கமிஷன் காசு ஆண்டவனாக பார்த்து பாருங்கள். கரெக்டாக நம்ம அவர் திருப்பத்தூர்ன்ற கிருஷ்ணகிரி, பர்கூர் அங்கேருந்து வந்து பார்த்தா கரெக்டாக 2000 போட்டார். அந்த கரெக்டாக அந்த 2000 திரும்பி வாங்கிட்டோம். மொத்தம் சாப்பாடு வாங்கி போட்டு எல்லாருக்குமே. அது நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறதுன்ற மாதிரி நான் ஒரு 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 50 சாப்பாடு போதும் போட்டால் ஒரு 100 சாப்பாடுக்காக பணம் வந்துச்சு. திருப்தியாக போட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கட்டுங்க. அவ்வளோதாங்க. எங்கள் அண்ணனுக்கு கொடுக்குற சில சில காசுங்க, இந்த கமிஷன் காசெல்லாம் சேர்த்து வச்சு 4 பேர் நல்லது செய்தா போதும் நானா, மன திருப்தியாகுண்ணா. ஏசி பவர் ஸ்டீரிங், 4 டயரு புது டயரு, 4 வீலு அலாய் வீலு, ஒன்றுக்கு ஒன்று வாங்கலை சார். ஏசிலேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து டீசல் வண்டி, தெளிவான பாடி சார். இன்னும் கவுல் பேனல் கூட பிரியல சார். அப்படியே புள்ளி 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 மாரி சார் வண்டி. இப்போ காட்டு காட்டு இப்படி காட்டு. இப்போ சூப்பராக டாட் சும்மா புள்ளி புள்ளியாக நச்சு பாருங்க. அப்படியே உள்ளே போகிற டயர்லாம் எப்படி பாரு, 4 டயரும் நச்சுனுக்குது. i20ல் அஸ்டானா top model, AC power steering power window central lock back wiper. இந்த டிக்கிலாம் பாருங்கள், ஜாக்கி வீல் ஸ்பேனரு, அதே மாதிரி இந்த பார்க்கிங் எல்லாமே இருக்குது சார். பத்தாத்துக்கு தொடங்கிட்டு கட்ட விடுது சார். இதான் சார் அன்னதானம் பண்ணதுக்கு நம்ம பண்ணது பாக்ஸ் ஃபுல்லாக பண்ணி காலி பண்ணிட்டு வந்துட்டோம்.
சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. எல்லாம் தெளிவாக செம்மையாக இருக்குது வண்டி. விட்றாதீங்க. நாளைக்கு காலைல வரீங்க, ஒரு இது ஒன்று போட்டுக்கிறோம். நானும் எங்கள் பையனும் சேர்ந்து ஒரு வண்டி போட்டுக்கிறோம். அந்த வீடியோவும் போடுறேன், இந்த வீடியோ ரெண்டு வண்டி ஜாயின் பண்ணி போடுறேன். பார்த்துனே இருங்க, விட்றாதீங்க. நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம கடையில் நடந்தது ஒரு சின்ன விஷயம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே பழக்கம், 35 வருஷத்துக்கு மேலே பழக்கம் சார். அவர் ஒன்றே ஒரு சின்ன வேலை விட்டேன். இன்றைக்கி விரோதியும் துரோகியும் பார்த்தா கூட இருக்கிறவன் தான் கட்டி ரொம்ப தொலைவு கிடையாது, பக்கத்துலேயே தான். நான் என்ன செஞ்சாலும் சரி, நான் என்ன என் மனசார ஒரு 1000 ரூபாய் 2000 3000 கேட்டு தான் கொடுத்துட்ருப்பேன். நான்லாம் பார்க்கவே மாட்டேன். நான் சொன்னேன், என்னால் போக முடியல, இந்த கால் வலியில், நீயே பார்த்துக்கோ அப்படின்னாங்க. அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அதுக்கு அமௌண்ட்டு எவ்வளோன்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், ஒரு 5000 ஆகும்னு என்கிட்ட சொன்னார். சரி நான் 5000 கொடுத்துறேன் நான் காசு அப்படின்ட்டேன். நான் 10 பைசா குறைக்கலான்னு. சரி வேலையை முடிச்சிட்டாங்க. நான் 5000 காசும் அவர் அப்போ வேலை சரி கேட்டேன் எவ்வளோன்னா, ஆனால் ஒரு 5000 13 ரூபா கொடு அப்படின்னாரு. ஒரு 12 ரூபா கூட கொடுனாரு. யார் வேலை செஞ்சு நான் அமுச்சு விட்டு என்னை பார்த்துக்குன்னு சொன்னேன் பாரு. அவர் என்கிட்ட சொல்கிறாரு, ஆனால் அவர் வந்து எல்லாம் வேலையை முடிச்சிட்டாருண்ணா, 25,000 கேட்குறாண்ணா. என்ன பொண்ணு இப்போ நான் நம்பின ஆள், என் கூட இருந்த ஆள், அவர் ஃபோன் பண்ணி 25,000 அனுப்புன்ட்டார். ஆனால் வேலை செஞ்சு கேட்டால் வெறும் 12,000 ரூபாய். இதில் எவ்வளோ? 8 ஒரு 5 14,000 ரூபாய் லாபம். எத்தனை வருஷமா என் கூட எத்தனை 10,000, எத்தனை 5,000, எத்தனை 14,000 சம்பாதிச்சிட்டு பார்த்தீங்கன்னா. வேணா சார், நல்லதோ கெட்டதோ சார், உன்னால் முடிஞ்சால் செய், முடியலையா நேரடியாக போய் செய். யாரையும் நம்பாத சார், வானே வானா சார். என் அனுபவத்தில் சொல்கிறேன், வானே வானா சார். யாரையும் முன்னின்னு அவன் நல்லவன், அவனால் இது பண்ணால் செய்யலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சத்தியமாக அந்த நம்பவே நம்பாதீங்க. என்றைக்கும் சொல்கிறேன் பாருங்கள், என்றைக்கும் வந்து நம்ம உழைப்பை நம்பு, நம்ம கஷ்டத்தை நம்புங்க. அடுத்தவனை நம்பி மட்டும் தயவுசெய்து இறங்காதீங்க. 30 வருஷத்தை பழக்கத்தை ஒரே ஒரு 3 நிமிஷத்தில் போச்சு. நானா சொல்லுவேன் சொல்லிட்டேன், ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். அப்படியேப்பட்டாலும் என்கிட்ட வரவே வராத, உன் சவகாசம் வேணாலும் ஒதுக்கிட்டேன். வேணா சார், உன்னை நம்பி நான் இது பண்ணி நானும் பண்ணால் எப்படி இருக்கும் நேற்றுக்கு? வேலை செஞ்சுட்டா அவன் கம்மியாக கேட்குறாரு, நீ சும்மா அந்த கோழை கொட்டு என்னத்த பாருங்கள். உலகம் எப்படி பார்த்தீங்கன்னா. நம்பினேன் சார் நானா, நம்பினேன் சார் நானா, கரெக்டாக இருப்பார் அவர், கரெக்டாக பண்ணுவார் நம்பினேன் சார் நான். இன்றைக்கி விரோதியும் துரோகிதனாக்கா இடது கை வலது கையில் இருக்கிறவங்க தான் சார். உஷாராக இருங்க, ஊர்ஜனமாக இருந்துங்க. எந்த வேலை செஞ்சு என்ன பண்ணாலும் உன் காசு உன் பணம் உன் துட்டு, யாரையும் நம்பாத. நீ ஒரு ரூபா லாஸ் ஆனாலும் அது உன்னோட போயிடும், உன் மனசு திருப்தியாக போயிடும். அடுத்த நம்பி மட்டும் வாழாதீங்க.
நல்லா தெரிஞ்சுங்க. இது ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். என் அனுபவத்தை சொல்லிட்டேன். 30 வருஷத்தை வாழ்க்கையை 3 நிமிஷத்துல என் தொலைச்சிட்டார் இந்த வாழ்க்கையை அவர். போட்டேன், நல்லா இருக்கட்டும் சார், ஒரே வார்த்தை சொன்னேன், நல்லா இரு, எங்கே தான் நல்லா இருந்து ஒரே வார்த்தை வாத்தி விட்டால் தான் அப்படியே நல்லா இரு அப்படின்ட்டு. நல்லா ஒன்று புரிஞ்சு சார், நம்ம எதனா செய்த பாவம் எதனா செய்தனாக்கா இன்றைக்கி அவன் நல்லா இருக்கானா, நாளைக்கு அவன் இறக்கும் போது அந்த பாவத்தை ஒரு மணி நேரத்துக்கு முன்னே அதை அனுபவிச்சு தான் அவன் சாவான். இது 100க்கு 100 உண்மை சார். இது எவன் ஒரு தப்பு செய்கிறானோ அவன் ஒரு மணி நேரத்துக்கு சாவத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னே அதை அனுபவிச்சு தான் சாவான். எந்த தப்பாக இருந்தாலும் அந்த கடவுளுக்கு முன்ன மண்டிட்டாது அனுபவிச்சு தான் சாவான் சார் அவன். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா செம்ம கும்முன்னு இருக்கும். டீசல் பெட்ரோல் பேச முடியல. இன்றைக்கி வண்டி ஓட்டி காமிச்சேன்னா கால் வேறு ஒரு பக்கம் வலி ஆகிப்போச்சு. என் பையன் ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னா ஓட்டிட்டேன். ஏதோ ஒன்று சார், இன்னும் சொல்கிறேன் சார், தன்னம்பிக்கையோட கூட ஒரு ஆள் இருந்தால் அது போதும் சார். நம்ம பக்கமான வாழ்ந்துடலாம் சார், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். விடு சார். நன்றி, வணக்கம் சார்.